வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடி மட்டும் இருந்தால் போதுங்க. பல மணி நேர வேலைகளை நீங்கள் குயிக்காக முடிச்சிடலாம். அதே நேரத்தில் இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சுட்டு நிறைய டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ அந்த சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம அந்த வெண்டைக்காயெல்லாம் வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம டேப்பை டேரெக்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு 2 இல்லாட்டி 3 வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அதிகமாக தண்ணி வந்து செலவாகுங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். தண்ணி நம்ம வந்து சேவ் பண்ணலாம், நம்மளோட வேலையும் மிச்சம் பண்ணலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட சிங்க் வந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னாக்கா நம்ம அந்த சிங்க்கில் தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோங்க. இந்த ஓட்டையை அடைக்கிறதுக்காக என்ன பயன்படுத்த போகிறோம்னாக்கா வாட்டர் பாட்டிலோட மூடி தாங்க நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மூடியை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஓட்டையை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட சிங்க் ஓட்டைக்கு தகுந்த மாதிரியான மூடி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அந்த ஓட்டையில் நான் வந்து அடைச்சிட்டேங்க அந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு. இப்போ தண்ணியை ஃபில் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான தண்ணி வந்து செலவு பண்ணாமல் நம்ம வந்து இதே மாதிரி காய்கறிகள் எல்லாத்தையுமே கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இதில் வந்து வெண்டைக்காய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ வெண்டைக்காயெல்லாம் பூச்சி வரக்கூடாதுன்றதுக்காக மருந்து எல்லாமே அடிப்பாங்க. ஸோ அதுக்காக காய்கறிகள் கழுவும் போது எப்போவுமே இந்த மாதிரி மஞ்சள் தூள் உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணும்போது அதில் ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்தது இல்லை ஏதாவது பாக்டீரியா அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட ஸோ நமக்கு வந்து இந்த மஞ்சள் உப்பு போட்டு கழுவும் போது அதில் இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து கிளியர் ஆகிடுங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி, ஏன்னா அந்த வெண்டைக்காயில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும், அது வந்து அரிக்கும். ஸோ அதனால் நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சிட்டு கழுவிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நார்மல் தண்ணியில் ஒரு வாஷ் பண்ணி நம்ம வந்து இந்த காய்கறிகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து காய்கறிகள் எல்லாம் கழுவும் போது நமக்கு வந்து தனியாக இதுக்காக நிறையா ஃபில்டர்ஸ் விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கி நம்மளோட காசை வேஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் மூடி மட்டும் இருந்தால் போதும். ஸோ நம்மளோட காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாஷ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ நான் வந்து செகண்ட் டைமே நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து வெண்டைக்கான்றனால உடனே நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுவே மற்ற காய்கறிகள் எல்லாமே நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு தண்ணியில் அப்படியே அந்த மஞ்சள் தூள் உப்பு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து கழுவிட்டு பயன்படுத்துங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் பூண்டு உரிக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அதாவது பூண்டு நம்ம வந்து என்னதான் நைஃப் வச்சு நம்ம உரித்தாலும் நம்மளோட அந்த கை விரல்களில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த நெயில்ஸ்லலாம் பார்த்திங்கனாக்கா அந்த பூண்டு தோல் வந்து உள்ளே போய் சிக்கிகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய தொந்தரவு இருக்கும். ரொம்ப வந்து அந்த பூண்டோட ஸ்மெல் இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பூண்டு உரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒரே ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி வந்து எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து அந்த மேலே வந்து அந்த தண்டு மாதிரி மேலே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்த இப்படி லைட்டாக வச்சு இப்படி இழுத்திங்கனாவே போதுங்க.
சூப்பராக நம்ம வந்து உரிச்சிடலாம். நம்ம வந்து நைஃப்பில் உரிக்கிறத விடவே இந்த மாதிரி உரிக்கும் போது சீக்கிரமாக நம்ம வந்து உரிச்சிடலாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்குமே கொடுத்து இந்த மாதிரி உரிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறோம் அப்படின்னா நிறைய பூண்டு உரிப்போம். அப்போ நிறைய பேர் வந்து பூண்டு உரிக்கும் போது நம்மக்கிட்ட எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா நைஃப் வந்து இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்ததுன்னா போதும். இதை பயன்படுத்தி சூப்பராக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பூண்டு தோல் எல்லாமே நம்ம வந்து உரிச்சிடலாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பெரிய மூடியை விட இந்த மாதிரி சின்ன மூடியை வச்சு நீங்கள் வந்து உரிக்கும் போது இன்னும் ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து உரிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து உரிச்சிட்டோம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான எரிச்சலும் இருக்காது, அந்த பூண்டு ஸ்மெல்லுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தேன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாமா? அதுக்குமே நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சிங்க. இஞ்சியோட தோல் வந்து நம்ம சீவுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைஃப்பில் அந்த மாதிரி சுரண்டும் போது அதில் வந்து சதையுமே சேர்த்து வந்துருங்க. ஆனால் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த தோலை வந்து நீங்கள் சீவி பாருங்கள். கொஞ்சம் கூட அதில் வந்து இஞ்சி வந்து சேர்ந்து வரவே வராது. அந்த தோல் மட்டும்தாங்க உங்களுக்கு வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து நைஃப்லாம் வச்சு இந்த தோல் சீவுறதை காட்டிலும் நீங்கள் இந்த வாட்டர் பாட்டில் மூடி வச்சு நீங்கள் வந்து சீவும் போது சீக்கிரமாகவே நீங்கள் வந்து சீவி வந்து எடுத்துடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நைஃப் பயன்படுத்தி நம்ம வந்து இந்த தோல்லாம் சீவும் போது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் நம்மளோட கைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கீறல் விழுந்துடும். ஆனால் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் பயன்படுத்தி நீங்கள் வந்து தோல் சீவும் போது பார்த்திங்கனாக்கா எந்த விதமான பயமுமே உங்களுக்கு தேவையில்லைங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கக்கிட்டையுமே நீங்கள் கொடுத்து இந்த மாதிரி தோல் வந்து சீவ சொல்லலாம் மூடியை பயன்படுத்தி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து தோல் சீவி எடுத்துட்டோம். கொஞ்சம் கூட பார்த்திங்கனாக்கா அங்கேக்கு அங்கே திட்டு திட்டாவே இல்லாமல் நல்லா கிளியராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இந்த தோலுமே பாருங்கள் வெறும் தோல் மட்டும்தான் வந்திருக்கு, அந்த இஞ்சியோட சதப்பகுதி வரவே இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாமா? நமக்கு வந்து இந்த வெண்டைக்காலாம் மெயினாக பார்த்திங்கனாக்கா பொரியல் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா அதை சின்ன சின்னதாக கட் பண்ணணும், கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து குயிக்காகவே நீங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். வெண்டைக்காய் மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய காய்கறிகளை கூட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. ஸோ வாங்க அது என்னன்றதை பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வெண்டைக்காயோட மேல் பகுதியையும் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காம்பையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஒரே டைமில் நான் வந்து 8 வெண்டைக்காய் வச்சுருக்கிறேன். உங்களோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குதுனாக்கா 10, 12 கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஃபுட் கண்டெய்னரோட மூடி இருக்கும் இல்லையா, அது நான் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிறத நான் வந்து எடுத்துருக்குறேங்க.
இதுவே உங்ககிட்ட வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய மூடி தான் இருக்குன்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்தி காய்கறிகள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணும்போது நமக்கு ஐயோ கையில் கட் பண்ணிடுவோமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மூடியை வச்சுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கட் பண்ணும்போது ஒரே டைமில் வந்து 10லேருந்து 12 வெண்டைக்காய் நீங்கள் கட் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்களோட வேலையும் முடிஞ்சிடும். கையிலையுமே எந்த விதமான கீறல்களுமே இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து கட் பண்ணிடலாங்க. இந்த டிப்ஸ் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு மீதி இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூட தாங்காது, அது சீக்கிரமாக வீணாக போயிடும். அந்த மாதிரி வீணாக போகாமல் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கண்டெய்னர் இருக்குனாலும் கண்டெய்னர் கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணது மேல் பகுதியில் இருக்கக்கூடாது. அதை வந்து அடிப்பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அந்த தண்ணி படும்ல, அந்த மாதிரி தண்ணி எதுவும் படாமல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தாங்க நம்ம அந்த மாதிரி கவுத்து வைக்கிறோம். அதே மாதிரி அந்த காம்பு பகுதியை நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அதையுமே அந்த பவுலை ஒட்டி வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது நமக்கு தக்காளி வந்து கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த 5 டிப்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள்.